டான் தொலைக்காட்சி வாசகர்கள், பார்வையாளர்கள், விரும்பிகள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். காலை பொழுதில் நாம் நல்லனவற்றை சுமந்து கொண்டு நடைபோட விரும்புகின்றோம். நல்லவை நடக்கும் என்று எண்ணிக்கொண்டு நாங்கள் வலது காலை முன்வைத்து நடைபோடுகின்றோம். அந்த வகையிலும் இன்றைய சிந்தனையாக தன் தவறை ஒப்புக்கொள்பவரும் தன் தவறை திருத்திக் கொள்பவரும் நல்லவராக வாழக்கூடியவர்கள் என்ற தலைப்பிலே உன்னை நீ அறி, நோ your self என்ற சோக்ரட்டிஸ் சொன்ன வழிகாட்டல்ல மீட்டு பாருங்கள். அவை தன்னை அதாவது தன்னைத்தானே மதிப்பீடு செய்து தனது குறைகளை நீக்கி நிறைகளை பெருக்க வேண்டும் என்பதை விளக்கிக்கொள்ள விரும்புகிறோம். அதாவது மனித செயற்பாடில் உங்களோட வாழ்க்கையில, எல்லாற்ற வாழ்க்கையில, எல்லா வீடுகளில் நான் என்ன தவறு செய்தேன் என்று ஒப்புக்கொள்றது இல்லை, சமாளிக்கத்தான் பார்க்கிறோம். அந்த சமாளிக்க பழகுறது தான் கெட்ட பழக்கம். அப்படி இப்படி சொல்லி சமாளிக்கிறத நிப்பாட்டுங்கோ, இல்லைன்னா இந்த சூழலில் இப்படி நடந்து போச்சு அந்த உண்மையை சொல்லுங்க, தவற ஒப்புக்கொள்ளுங்க. நான் எதிர்பார்க்கல இப்படி கெட்டு போவோம், கெட்டதா நடக்கும் என்று எதிர்பார்க்கல. நான் அவரை முன்பின் அறியாதவர், அவர் அவர் தவறான வழிக்காரன்னு எனக்கு தெரியாது, இவர் ஒரு புதுமுகமா இருக்கு, இது எப்படி என்று தெரியாது, ஆனால் கேட்டார், என்ன பதில் சொன்னேன். உண்மையை சொல்லுங்கள். ஏதோ ஒன்று நடந்து முடிஞ்ச பிறகு அப்படி இப்படி சொல்லி சமாளிக்க முயற்சி செய்வது உங்களோட மனச்சாட்சிக்கு விரோதமான செயலாக இருக்கும். எவர் தனது உண்மை நிலையை வெளிப்படுத்துகிறாரோ, எவர் தன் தவறை ஒப்புக்கொள்ளுகிறாரோ அவர்தான் உலகத்தில் பெரியார், வேறு ஒருவர். ஏனென்று சொன்னா மற்றவர்கள் பார்க்கலாம், மற்றவர்கள் கேட்கலாம், மற்றவர்கள் அவதானித்திருக்கலாம். அவர்கள் தவறென்றா சுட்டி கேட்கலாம், தட்டி கேட்கலாம், சுட்டி காட்டலாம், தட்டி கேட்கலாம். அப்போது கூட நாம் உண்மையை சொல்லுவோமாயிருந்தால் தப்பித்து கொள்ளலாம், பொய் சொல்லுவோமாயிருந்தால் தப்பித்து கொள்ள முடியாது. ஏனென்றால் மாற்றாருங்களை கேள்வி கேட்க ஒன்று எங்கேயோ பார்த்திருக்கலாம், அல்லது ஆட்டோ ஒரு வழியால கேட்டிருக்கலாம், அல்லது எங்களை அவதானிக்கிறதுக்கண்டே ஒரு கூட்டம் இருக்கு, அந்த அவதானித்தவர்கள் ஒருவர் உறுதிப்படுத்தி. அப்ப நான் தவறு செய்து போட்டு தவறு செய்யலை என்று நடிக்க போவது என்னை நான் மட்டப்படுத்துவதாக இருக்கும் ஒழிய முன்னேற்றக்கூடிய உந்து சக்தியாக அது எமக்கு அமையாது.
ஆகவே நாம் உயர வேணும், வாழ வேண்டும். தவறிழைக்காம வாழ வேணும் என்றால், குற்றங்குறை செய்யாதவராக வாழ வேண்டும் என்றால் முதல் தவறை ஒப்புக்கொள்ளவும், தவறுகளை தெரிந்து கொள்ளவும். எவர் தவறை உணர்ந்து கொள்கிறாரோ, எவர் தவறை ஏற்றுக்கொள்கிறாரோ, எவர் தவறை ஒப்புக்கொள்கிறாரோ, அது சில வேளை சிலருக்கு பிடிக்காம இருக்கலாம். அதை ஏற்றுக்கொள்ளலாம், அது மனத்தாக்கம். இதான் உளவியல். சிலருக்கு பிடிக்காம இருக்கலாம், அதனால் சிலர் வெறுக்கலாம். சிலருக்கு உண்மை சொன்னா சிலருக்கு பிடிக்காது. ஊர் வழக்கில் இருக்கு, உண்மை சொன்னா சிலருக்கு பிடிக்காது. சரி, தவறு நடந்துட்டு. ஆகவே அந்த தவறை நீங்கள் உண்மையாண்டி ஒத்துக்கொள்வீர்களா? தவறை நான் இது என்னால் தவறுதலாக செய்து போட்டேன், மன்னிக்கவும், நீங்கள் ஏற்றுக்கொண்டா சிலர் சில வேளை வெறுக்கலாம். ஆனால் அவர்கள் இதயத்துல, உள்ளத்துல, மூளையில உங்களை விரோதியா பார்க்கவில்லை. நீங்கள் தவறை ஒப்புக்கொண்டதால் நீங்க திருந்த முயற்சி செய்கிறீர்கள். அவர்களை விரும்ப வைக்கிறதுக்காக நீங்க நல்ல வழியில பயணிக்க முயற்சி செய்கிறீர்கள். ஆகவே அடுத்து தவறு செய்யாம வாழ பழகுகிறீர்கள். அதனால் அவர்கள் மீளவும் உங்களை உறவாக்குவார்கள், மீளவும் உங்களோடு இணைவார்கள். அவை தவறுகளை செய்து போட்டேன் என்றுட்டு உண்மையை மறைக்க போனா அது பகையா. அவை தெரியாமல் செய்த தவறுகளை என்னவா இருந்தாலும் தவறுகளை ஒப்புக்கொண்டு நல்லுறவை வளர்த்து கொள்ள வேண்டும். அதனால உங்களால வாழ முடியும். என்ன தவறு பிள்ளைன்னா இந்த தவறுகளை நாங்கள் திருத்திக் கொள்வோம், இனிமேல் தவறு செய்யாமல் வாழ பழகுவோம், அதன் அவராலாம் வாழ முடியும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.